நந்தினி வீட்டை விட்டு வெளியே போனால் இப்போது இந்த மாதவிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. அதாவது சுந்தரவல்லி என்னதான் இந்த வீட்டை விட்டு நந்தினி போகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாலுமே கூட தன்னோட பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த நந்தினி வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா அப்படி நம்ம நந்தினியை விரட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா மருமகளாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ நம்ம நினச்சதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி உடனே இந்த மாதவி என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு நேராக இந்த சூர்யாவை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி விட ஆரம்பிச்சாங்க. என்னதான் சூர்யா போதையில் சொல்லியிருந்தாலுமே கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் மனசு மாறிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை எழுப்பி விட்டால் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அடுத்ததாக எழுப்பி விட்டதுக்கப்புறமா அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் தாலியை கழட்டி கொடுத்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினியும் வேறு வழி இல்லாமல் அந்த தாலியை கழட்டுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் நீயே போக சொல்லிட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுந்தரவல்லி வந்து சொல்லும்போது நான் தான் போக சொன்னேன், இப்போ நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியே இருக்கணும்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு தாலி கட்டினது வேற ஒரு காரணத்துக்காக, ஆனால் நான் இப்போ அவளோட கழுத்தில் தாலியை கட்ட போகிறது அவளோட அதாவது அவ கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுந்தரவல்லி கிட்ட நம்ம சூர்யா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் சுந்தரவல்லிக்கு அதிர்ச்சி. இந்த